பொறுத்தவரை ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதிலிருந்து நம் செல்லும் செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்றால், அவர் எந்த ஒரு விதிகள் சீர்திருத்தங்களை முன்கூட்டியே ஆராய்ந்து ஒரு கோட்பாடு அமைத்து அதை பார்ப்பதாக தெரியவில்லை. அவர் உடனடியாக மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை உடனே நடைமுறைப்படுத்துகிறார். பிறகு ஏற்படும் பிரச்சனைகளை வைத்து மக்களின் தாக்க தாக்கங்கள் காமிப்பதை பொறுத்து அவர் மாற்றிக்கொண்டே வருகிறார், சரி செய்து கொண்டு வருகிறார். ஆக இதுவரை அவர் செய்வதெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. முதலில் நம் நாட்டுக்கு நாடு என்று சொன்னால் பொருளாதார முன்னேற்றம், பாதுகாப்பு கட்டமைப்பு, விவசாயம், தொழில், அரசியல், தொழில்நுட்ப வளர்ச்சி இவையெல்லாம் முக்கியமாக கருதப்பட வேண்டும். இதை அவர் செம்மையாக செய்து அமெரிக்காவில் நல்ல பெயர் வாங்கிவிட வேண்டும் என்று நன்மையாக செயல்பட்டு வருகிறார். இவர் ஒரு நாட்டுப்பற்று உடையவர் என்பது தெளிவாக.